ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து கடை வைக்கிறதுக்கு கொஞ்சம் அங்கே இங்கே திரிஞ்சு கடன் வாங்கி ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அதுக்கு அவர் சொல்கிறாரு, அவரோட பதில் என்னன்னு சொல்லி கேளுங்களேன். திமிரா படுத்துக்கிட்டு சொல்லு. இனிஷியலாக ஒரு உதவி பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். நீயா கட்ட போகிற பன்னெண்டாயிரம் ரூபாய் மாதம்னு கேட்குறாங்க. பன்னெண்டாயிரம் மாதம் கட்டணும் அந்த கடனுக்கு. இப்போ எதுவுமே தொழில் இல்லாமல் இருக்குது. சரி, அங்கேருந்த வேலையும் விட்டுட்டு வந்துட்டாங்க. நான் ஒரு சப்போர்ட் கொடுத்து எங்கெங்கேயோ திரிஞ்சு என்னுடைய ஏஜுக்கு இது ரொம்ப கஷ்டம். ஏஜுன்னு சொல்கிறத விட என்னுடைய எனக்கு யாருமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? எந்த சொந்த பந்தமும் நமக்கெல்லாம் உதவ மாட்டாங்க. திரிஞ்சு ஏதோ தெரிஞ்சவங்க கிட்ட போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். கடை வச்சு அதை கட்டணும் அப்படின்றது அவரோட திமிரா நீயா கட்ட போகிறேன்னு கேட்குறாரு. நான் உதவி பண்ணி தானே இப்போ நீ ஆரம்பிக்கிற, பேசு
உதவின்றது என்னது? கையில் இருக்கிற காசை கொடுத்து
பேசு. உக்காந்து பேசுறது கூட கஷ்டமாக இருக்குது. ம் கையில் இருக்கிற காசு கொடுத்து
பண்ண சொல்கிறது தான் உதவி. கடன் வாங்கி கொடுக்கறது உதவி கிடையாது.
சரி, அப்போ நான் வாங்கியே கொடுக்கல.
ம்.
வாங்கி கொடுக்கலனாலும் யாரும் உதவலைன்றாரு, வாங்கி கொடுத்தாலும் இந்த மாதிரி பேசுகிறாரு.
கடை டெவலப் ஆகிற வரைக்கும் யார் கட்டுறது?
இவர்கிட்டலாம்
கடை டெவலப் ஆகணும். ஆ?
டெவலப் ஆகுற வரைக்கும் நீ ட்ரை பண்ணி கட்டணும். இப்போ நான் வாங்கி கொடுத்து நானே கட்டினா சாப்பாடு யார் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கறது? என் ஃபோனில் ஒரு ரெண்டு மூணு கடன் இருக்குது, அதை அடைக்கிறது, பிள்ளைங்களை பார்க்கணும், கிரெடிட் கார்டில் மாட்டின்னு இருக்க, இதெல்லாம் நான் சமாளிக்கணும், வாடகை கட்டணும்.
ம். ஃபோன். ம்.
நான் சம்பாரித்து இதை தான் பார்க்க முடியும். உனக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்னா ஒரு வழி காட்ட முடியும்.
வாழ்க்கையை வெறுத்து போய் வாழ்ந்திருக்கிறேன் மனிதர்களே.
இப்போ அதை நான் லோன் வாங்கி கொடுத்தாலும் எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ சிக்கலில் மாட்டி ரோட்டுக்கு வந்தோம் நான் உன்னை நம்புகிறேன், திரும்பவும் நீ முன்னேறுவ, உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுன்ட்டு. ஆனால் நீ எப்படி எவ்வளோ அலட்சியமாக பதில் பேசுகிற பற்றியா? நான் போய் ஐஸ்வர்யா ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணுற சீன் போடுறேன்னு எனக்கு கமெண்ட் போட்டிருக்கீங்க. எனக்கு புரியல ஃப்ரெண்ட்ஸ். திருத்தணும்னு ஆசைப்பட்றேன், திருத்த ட்ரை பண்ணுறேன், அவ்வளோதான். ஏன்னா அவர் தான் வந்து முயற்சி பண்ணணும், வேலை செய்ய அவர் தயாராக இருக்கார். ஆனால் புத்தியையும் கொஞ்சமாவது பயன்படுத்தினார்னா நல்லா இருப்பார், அவ்வளோதான். இப்போ நான் அந்த கடையில் என்ன வாங்கிக்கிறாரு, எது வாங்கியிருக்காரு, எதுலையுமே நான் தலையிட மாட்டேன். அவராக முயற்சி பண்ணி அவராக மேலே வரணும், இதுதான் என்னோடய ஆசை. ஆனால் அவர் வந்து எப்படி தெரியுமா, எல்லாமே அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, எடுத்தோடனே எடுத்தோடனே நடந்தோம்னா எப்படி நடக்கும்? முயற்சி பண்ணால் தானே எல்லாமே கிடைக்கும். இந்த யூடியூப் எடுத்துக்கோங்க, இன்றைக்கி நான் சம்பாதிக்கிறதால தான் நீங்கள் நிறைய பேர் இந்த லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி இதெல்லாம் விட்டுட்டீங்க. ஐயோ நம்ம சப்போர்ட் பண்ணி இவங்க சம்பாதிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக இதில் சம்பளம் வரல. அது உங்களுக்கு வந்து எனக்கு சொல்லி புரிய வைக்க தெரியல. இதை விட்டுட்டு மானிட்டேஷன் பண்ணிகிட்டு இருக்கேன் பேக்ரவுண்டில். அதுக்கு தான் நான் என் கை செலவுக்கு காசு கிடைக்குதே தவிர யூடியூப் வருமானம் ரொம்ப கம்மி ஃப்ரெண்ட்ஸ், ரியலாக ரொம்ப கம்மி. அது யூடியூப் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும் அந்த நிலமை. இந்த மாதிரி தான் பேசினேன், எழுந்து எங்கேயாவது ஓடிடுவார். தெரிஞ்சுக்கோங்க. இப்போயாவது அவர் நான் நேரடியாக அதுக்கு தான் வீடியோ எடுத்து போடுறேனே, இப்படி தான் அவரோட பதில் இருக்குமே. நானே கட்டணுமா, வாங்கி கொடுத்துட்டு நானே மாதமும் கட்டணுமா, இதுதான் அவரோட பதில்.